அனைவருக்கும் வணக்கம். குழந்தை நட்சத்திரமாக சினிமாவுக்கு வந்த Jayalalithaa பிற்காலத்தில் கோலிவுட்டின் முடிசூடா ராணியாக திகழ்ந்தார். Jayalalithaa தனது தாயுடன் படப்பிடிப்புக்கு சென்ற இடத்தில் படத்தில் நடிக்க வாய்ப்பு கிடைத்து குழந்தை நட்சத்திரமானார். பதினாறு வயதில் தாய் சந்தியாவுடன் ஒரு பார்ட்டிக்கு போன இடத்தில் ஹீரோயின் வாய்ப்பு கிடைத்தது. கன்னட திரையுலகில் இருந்து கோலிவுட் வந்த Jayalalithaவை தமிழக ரசிகர்கள் மகிழ்ச்சியுடன் ஏற்றுக்கொண்டனர். தனது நடிப்பால், நடன திறமையால் ரசிகர்களை கட்டி போட்டு வைத்திருந்தவர் Jayalalithaa. அவர் சிறந்த நடிகை மட்டுமல்ல, அருமையான நடன கலைஞரும் கூட. பரதம், மணிப்புரி, குச்சிப்புடி, கதக் ஆகிய நடன வகைகளை கற்றவர். பல வகை நடனங்கள் மட்டுமல்ல, பல மொழிகளிலும் பேசும் திறமைசாலி அவர். நடனமாடுவதோடு அவர் நன்றாக பாடவும் செய்வார். சூரியகாந்தி, ஆயிரத்தில் ஒருவன் உள்ளிட்ட சில படங்களில் பாடியிருக்கிறார் Jayalalithaa. திரையுலகில் தனது பன்முகத் திறமையால் ஜொலித்தவர் பிற்காலத்தில் தமிழகத்தின் முதல்வராகி இரும்பு பெண்மணி என பெயரெடுத்தார். நன்றி.